சீமானை பின்பற்றும் நீதிபதி கள்ளக்குறிச்சி மரணங்களுக்கு பத்து லட்சம் தவறான முன் உதாரணம் என தமிழக அரசுக்கு குட்டு வைத்த நீதியரசர். நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக இளைஞர்கள் சோம்பேறிகளாக வைக்கப்பட்டு வருகின்றனர் எனவும் seeman பேசியதைப் போல நீதிபதி கூறியுள்ளார். நீதியரசர் ஆர். சுரேஷ்குமார் பேசுகையில், வடக்கே சுதந்திர போராட்டம் தீவிரமடையும் முன்பே தமிழகத்தில் புலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலுநாச்சியார் போன்றோர் போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆனால் இன்றைய நிலையில் தமிழகத்தில் நூறு நாள் வேலை திட்டம் மூலம் கிராமங்களில் இளைஞர்கள் சோம்பேறியாக வைக்கப்பட்டு வருகின்றனர்.
அதில் பாதி சம்பளம் பெறும் இளைஞர்கள் அதை ஒரு கடையில் கொடுத்து உண்மையான குடிமகனாக மாறுகின்றனர். அதிலும் சிலர் மலிவு விலையில் அவை கிடைக்கிறதா என்று பார்க்கின்றனர். அப்படி தேடி போன ஒரு கூட்டம்தான் கள்ளக்குறிச்சியில் மாண்டு போயுள்ளனர். இதற்கு பத்து லட்சம் கொடுத்து தீய தீய முன் உதாரணத்தை தமிழ் மண்ணில் உருவாக்கி இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என பேசினார்.